ம்.
இதுக்கு தானே சொன்னாரு, காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாராம் கொயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா. இது ஓடு தானே இது இல்லை?
ஆமா.
இது எதுக்கானா உதவுமா?
ஆமா.
ஒரு ஆடு செத்து போச்சுன்னா அதை ஆடு அறுத்து கறியாக்கிடுவான், தோலை உரிச்சு மோளத்துக்கு வச்சிருவான்.
ஆமா.
மாடு செத்து போனாலும் அப்படிதான்.
ஆமா.
ஆனா இவ்வளோ உயர்ந்தவன் செத்து போனா இது எதுனா ஒரு தோல் கட்டி அடிக்கிறான்னா டும்மு டும்முன்னு அடிக்கிறப்பா தனப்பாரு, ஏன் அடிச்சா என்னப்பா, இவ்வளோ உயர்ந்தவனாச்சே, ஆனா அடிக்க முடியாது. ஏன்னா நைனா நைனான்னு காலில் விழுவான் துட்டுன்னு துட்டுன்னா, நைனா கையில் துட்டுன்னா ஒரே உத உதைப்பான்.
ஆ. ஆ.
ஆனா நைனா நைனான்னு கும்பிட்டவன் செத்து போனோடனே எப்பமா எடுக்கிறது அப்படின்னுவான்.
ஆமா.
இல்லை, அவ்வளோ உதவாத பொருள் இது.
ஆமா.
ஆனா இதுக்குள்ளதான் உத்தம சொல்லி கொடுக்க முடியும், இட்டுன்னு போய் விட முடியாது.
ம். ம்.
நீ தான் போய் அடையணும்.
ம்.
இப்போ ஒலிம்பிக் நடக்குது,
ம்.
ஸ்போர்ட்ஸ்மேனுக்குறான்.
ம்.
ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு ஒரு வாதிய ஆசிரியர் கற்றுக் கொடுக்குறான்.
ம்.
ஆனால் இவனுக்கோசம் போய் ஒலிம்பிக்கில் ஓட முடியாது அவன்,
அது சரி. ஆமா.
இல்லையா? அதை மாதிரி கடவுள் வழிபாடு ஒரு குருவால காட்டி கொடுக்கப்படும்.
ம்.
ஓடணும் நீ.
ம்.
ஆனா கத்துக்கினதை நடு ரோட்ல போட்டுட்டு போனீங்கன்னா என்ன பிரயோஜனம் சொல்லு?
ம். ம். ம்.
இந்த மனமாகப்பட்டது எப்படிப்பட்டது தெரியுமா? பட்டது எப்படி தெரியுமா?
ம்.
ஒரு பூதம் மாதிரி. அது
ம்.
மனம் ஒரு பூதம் மாதிரி.
பூதம் மாதிரி. ஆ.
என்ன மாதிரி ஒரு பைத்தியக்காரன் ரொம்ப வறுமையில் இருக்கிறான்.
ம்.
அவன் என்ன பண்ணான், இப்படிப்பட்ட வறுமையில் இருக்கிறோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, நம்ம நல்லா வாழறதுக்கு அப்படின்னா ஒருத்தன் ஒன்று முன்ன மாதிரி ஆளுக்கிட்ட சொல்கிறேன்.
ம்.
அப்போ நீ என்ன சொல்கிற, அந்த காட்டில் ஒரு சாமியார் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் கேளு, அவர் அதுக்கு வழி சொல்லி கொடுப்பாரு அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
இவன் போய் காட்டில் இருக்கிற சாமியார்கிட்ட கேட்டான்.
ம்.
அப்போ சாமியார் என்ன பண்ணார், அப்படியாப்பா நான் ஒரு பூதம் தரேன், அதை வச்சுக்கோ, நீ என்ன கேட்குறியோ அது கொடுக்கும் அப்படின்னா.
ம். ம். ம்.
பூதத்தை வாங்கின வழியில் வந்தான்.
ம்.
இவனுக்கு பசி எடுத்துக்கிச்சு. பூதத்துக்கிட்ட சொன்னான், நல்ல சாப்பாடு வேணும்னா நல்ல சாப்பாடு கொடுத்தது.
ம்.
சாப்பிட்டாச்சு, வயிறு நிறைய. படுக்கிறதுக்கு ஒரு பெட்டு ஒரு வீடு வேணும்னு ஊட்டையும் கட்டி கொடுத்துருச்சு.
ம்.
என்னன்னா இவன் கேட்டானோ எல்லாம் செய்து கொடுத்துருச்சு.
ம்.
இதுக்கு மேலே இவனுக்கு எதுவுமே தேவையில்லை. பூதம் கேட்குது, உன்னை என்ன வேணும்னு.
ம்.
எல்லாத்தையும் தான் கொடுத்துட்டேன், உன்னை என்ன வேணும்னு, உன்னை கொல்லுவேன்.
ம்.
ஏன்னா நீ என்னை எதுனா கேட்டுக்கினே இருக்கணும், நான் என்ன செய்துக்கினே இருக்கணும், நான் சும்மா இருக்கிறதுக்கு வரல உன் கூட அப்படின்னா இவனுக்கு எதுவுமே தேவையில்லை.
ம். ஆ. ஆ.
என்ன பண்ணுறது, என்னடா இது உன் நம்மளை கொல்லுவேன்னு தானே திருப்பி சாமியார்கிட்ட ஓடுறான்.
ஆ.
ஓடி போய் என்ன சாமி என்னை பிடிச்சி கொல்லுவேன்னு சொல்லுது சாமி அந்த பூதம் அப்படின்னா, அப்போ சொல்கிறார் சாமியார், ஆமாப்பா அதுக்கிட்ட எதையாவது நீ கேட்டுக்கினே இருக்கணும்,
ம். ம்.
எதையாவது சொல்லிக்கினே இருக்கணும், இல்லைன்னா சும்மா இருக்காது, உன்னை கொன்று போடும். அப்போ நீ என்ன பண்ணு, இப்போ உன்னை கொல்றான்ச்சா, ஆமாம் சாமி, நான் அப்போ நீ என்ன சொன்ன, அதுக்கு எதனா வேலை கொடுக்கணும்ப்பா நீ அப்படின்ட்டு ஒரு நாயை பிடிச்சி வாழை நிமித்தி கொடுன்னு அதுக்கிட்ட கொடுத்துடு.
ம்.
அப்படின்னு சாமியார் சொன்னார். அப்போ இவன் வந்தவன் என்ன பண்ணா, ஒரு நாயை பிடிச்சி இது வாலை நிமித்தி கொடுணும். பூதம் என்ன பண்ணுது, ஒரு பக்கம் நிமித்தின்னு போனால் ஒரு பக்கம் சுட்டின்னு போகுது, ஒரு பக்கம் நிமித்தின்னு போனால் ஒரு, அப்போ அதுக்கு வேலை வந்துச்சு இல்லை.
ஆ. ஆமா. ஆமா.
இப்போ பூதம் சும்மாக்குது. அது மாதிரி மனம் என்ற பூதத்துக்கு கதின்ற வேலை கொடுக்கணும்.
கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
கொடுத்தால் மனம் சீராக இருக்கும், இல்லைன்னா அது உன்னை கொல்லும்.
பலம்
போ.
சமாதானமும் இல்லாத ஒரு மனிதன் யோக நிலைக்கு வந்து அவன் வந்து ஒரு நல்ல உயர்ந்த நிலையை, சமாதி நிலையை அடைஞ்சிட முடியுமா?
ம் முடியாது. எப்படி முடியும்?
ம்.
எப்படிப்பா முடியும்? மனிதனே இல்லையே நீ சொல்ற ரெண்டுமே.
ஆ.
இது ரெண்டுமே இல்லைன்னா மனிதனே கிடையாது.
ஆ.
சாந்தமும் சமாதானமும் இல்லைன்னு சொன்னா அவன் மனிதன் கிடையாது, மிருகமாயிடும், மாறிடுவான்.
ஆ. ஆ.
அவனுக்கு எங்க சமாதி நிலை கை கூடும்?
இல்லை, ஒரு பக்தியே இல்லாத ஒரு ஒரு வெறும் பயிற்சி முறை மட்டும் அவனை வந்து உயர்ந்த நிலைக்கு எடுத்துட்டு போகுமா?
ஆ எடுத்துன்னு போவோம், எடுத்துன்னு போவோம்.
ஆ. போவான்.
இப்போ வள்ளலார் வந்தார், குரு கிடையாது, இயற்கையிலேயே ஞானம் அடைஞ்சார்.
ம்.
ரமணர் வந்தார், குரு கிடையாது, இயற்கையிலேயே ஞானம் அடைஞ்சார். இப்படி இவர் வந்தார் ஞானசம்பந்தர், எட்டு வயசுலேயே ஞானம் அடைஞ்சார்.
ம்.
அப்படி அது என்னன்னா போன பிறவியில் உச்சத்தில் நிற்கிறவங்க அவங்க ஏதோ ஒரு காரணத்தால் இறந்துட்டவங்க, பிறந்த உடனே ஞானியா மாறி போகிறது.
ம்.
ஆனால் ஞானமே தெரியாது.
ம். ஆனால் ஞானி ஞானம் அடைந்தாங்க.
ஆ இப்போ நீ பயணம் பண்ணணும், ஞானம் பண்ண. இப்போ நம்மக்கிட்ட கூட உபதேசம் வாங்கிக்கிறாங்க, எல்லாம் ஞானி ஆகிடுவாங்களா?
ஆமாம்.
இங்கே இருக்கும்போது மட்டும் நம்ம ஞாபகம், வீட்டுக்கு போனோன்னே பிள்ளைங்க பொண்டாட்டி ஞாபகம் தான், நம்ம சொன்னது ஞாபகத்தில் இல்லை.
ம். இப்போ யோக மார்க்கத்திலங்க ஐயா வந்துட்டு
சரி
உடலை வந்து ரொம்ப திடகாத்திரமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து சொல்கிறாங்க. உடல் உடலை நல்லா வச்சுக்கணும், பராமரிக்கணும், உடலுக்குள்ளே உத்தமன் இருக்காரு, அதனால இந்த உடலை நீ நல்லா பராமரிக்கணும்.
சரி, ஆமாம், சரி சரி,
ஆனால் ஒரு ஞானிகள் வந்து ஒரு சில ஞானிகள் சொல்கிறாங்க, உடலை நீ பார்க்காத, உத்தமனை மட்டும் பாரு, உடலை நீ வந்து பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லி ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பில்ல ஆனந்த மாயன்னு சொல்லிட்டு மா மாணிக்க வாசகர் சொல்கிறாரு, உடலை பார்க்காத அப்படின்னு.
ஆ சரி சரி சரி.
இதில் எப்படி நம்ம வந்து இதை
இங்கே கூட நான் என்ன சொல்லின்னுக்கிறேன், உடல் மண்ணு துண்ண போது இதை நீ என்ன பாதுகாத்தினாலும் அது மண்ணுக்கு தான் வேஸ்ட்டு.
ம்.
அதை எவ்வளோ கொழு கொழுன்னு வளர்த்தினாலும் அவ்வளோதான், எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணி என்ன வச்சிருந்தாலும் மண்ணுக்கு தான் இல்லையா?
ம். ஆமாம்.
ஆனால் இந்த உடலை அவர் திருமூலர் சொல்கிறார், உடலுக்குள்ள நான் உத்தமனை கண்டேன், அதனால் இந்த உடலை ஓம்பினேன் அப்படின்ற.
ஆமாம். ஆமாம்.
ஓம்பினேன்னா பாதுகாத்தேன் அப்படின்றார்.
பாதுகாத்து.
இதை கண்டபடியாக கெஞ்சாச்சு, தண்ணி அடிச்சு, தம் அடிச்சு நாசனம் பண்ணாதடா, இது உடலுக்குள்ள உத்தம இருக்கிறான், அதை பாதுகாத்துக்கு இந்த உடல் உடல் நல்லா இருக்கிற வரைக்கும் தான் உத்தம இருப்பான் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
ம்.
எல்லா மகான்களும் ஒரே விஷயத்தை தான் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் இந்த மனிதன் என்ன பண்ணுறான், அவர் சொல்லிட்டாருங்க உடம்ப நல்லா வச்சுக்க சொன்னாருங்கன்ட்டு போய் ஒன்றரை கிலோ மாட்டுக்கறி வாங்கி தோன்றான்.
ம்.
இல்லை, மூணு கிலோ மீன் வாங்கிட்டு வந்து போட்டுன்னு துண்டுறான். நீ எவ்வளோ துண்ணினாலும் மண்ணுக்கு தான் அது. இதை ரொம்ப அழகாக பட்டினத்தை சொல்கிறாரு. அடப்பாவி, பட்டாடை கட்டி வளர்த்த இந்த உடம்ப நல்லா து துண்ணு கொழு கொழுன்னு கொழுத்து வளர்த்த கா நரி சொல்லுது எனக்கு சொந்தம் அந்த உடம்பு இருந்தது. பெரியபாளையம் போனீங்கன்னா
ம். ம்.
வண்டியில் நீ போய் பெரியபாளையத்தில் இறங்கணும் ஒன்னா கப கபன்னு வந்து ஒருத்தன் பிடிச்சிப்பான் கையை, எங்கிட்ட தாங்க மொட்டை அடிக்கணும் அப்படின்ட்டு.
ஆமா. ஆ.
அங்கே சரி எவனோ ஒருத்தன் அடிச்சுட்டு போட்டு அங்கே விட்டா யோ ஏன் ஆள் உன் ஆளுன்னு அடிச்சு பண்ணுங்க. இல்லை நம்ம யாரோ அவனுக்கு அவன் ஆள் ஆகி போகிறான் அந்த மொட்டை அடிக்கிறதுக்கு.
ஆமா, ஆமா. ஆமா.
அது மாதிரி இந்த நரி சொல்தான், ஏழ் ஒரு நான் நல்லா சாப்பிட்ணும் அப்படின்னு தான்.
ஆமா.
கழுகு சொல்தான், இல்லை இல்லை அது கொழுகொழுன்னு அது எனக்கு தான் சொந்தம்னு அது சொல்தான்.
ஆ.
இப்படி ஒவ்வொரு மிருகமும் ஒவ்வொரு பொருளும் உன்னை சாப்பாடு பங்கு போட்டு சாப்பிடாத அழிஞ்சு அலைஞ்சு கிடக்குதுடா. இதை போய் இன்னும் ஊட்டி ஊட்டி வளர்த்து கொழு கொழுன்னு ஆக்கணும்னு ஆக்குறியடா, உள்ளே இருக்கிற இறைவனை பார்க்க தெரிஞ்சுக்கடான்ற இல்லையா?
ம். ம். ஆமா.
இதை ஏன் சொன்னாங்க? இப்போ நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். இந்த சாப்பாடு போடும்போது நான் மனிதனுக்கு போடுறேன்னு நினைக்காத.
ம்.
மனிதனுக்கு போடுறேன்னு நினைச்சிட்டீங்கன்னா உன் மனசுல வேற்றுமை வந்துடும் தானாவே. அவன் தாழ்ந்தவன், இவன் உயர்ந்தவன், இவன் சொந்தக்காரன், இவன் சொந்தம் இல்லாதவன்னு வந்துடுவ தனித்தனியா. கடவுளுக்கு போடுறேன்னு நினைச்சுக்கோ, உனக்கு வேற்றுமையே வராது.
ம்.
ஏன்னா அந்த அன்னமயம் இல்லைன்னாக்கா அங்கே கடவுள் நிற்க மாட்டான்.
ம்.
இப்போ பெரிய பெரிய சிவன் கோயிலெல்லாம் அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க, பண்ணுறாங்கல்ல, நிறைய கோயிலில் பண்ணுவாங்க.
ஆமா. ஆமா. பண்ணோம் பண்றாங்க.
சிவபெருமானுக்கு இன்னத்துக்கு அன்னாபிஷேகம்? அவர் நினச்சா எதை வேணா சாப்பிட போறாரு.
ம்.
அவருக்கு எதுக்கு அன்னாபிஷேகம் பண்ணுறாங்க? அன்னம் போட்டு மூடிட்டு அவரை கொஞ்சோண்டு மூஞ்சி மட்டும் திறந்து விட்டு வச்சுருப்பாங்க இல்லை?
ம். ஆமா.
அப்படித்தானே பண்ணுறாங்க. நான் பார்க்கலப்பா, கேட்குறேன்ல, அப்படித்தான் பண்ணுறாங்கன்றேன்.
ஆமா. ஆமா, ஆமாங்கய்யா.
சரி, அப்படி பண்ணுறாங்க. அது ஏன் அந்த கல்லில் போய் அன்னாபிஷேகம் பண்ணிட்டா என்ன வந்துட போகுது உனக்கு?
ஆ.
அப்புறம் அதெல்லாம் ஒன்றா தள்ளி பிரசாதம்னு கொடுப்பாங்க இல்லை?
பிரசாதம் குடுப்பாங்க. ஆமா.
இந்த உடல் சாப்பாட்டால் அது அன்னமய கோஷம்னு பேர் இதுக்கு.
ம், ம், ம்.
இதுக்குள்ள சிவபெருமான் இருக்கிறாருன்ற அர்த்தத்துக்காக அந்த கல்லில் அந்த அன்னமய சாப்பாட்டை போட்டு மூடி இதுக்குள்ள கடவுள்கிறாரு அப்படின்னு காட்டுறதுக்காக அதை வச்சுக்கிறாங்க.
அன்னமயம். ம், ம்.
அது அடையாளம், இது நிஜம் இல்லை?
நிஜம் அது. ஆமா.
அப்போ இதுக்கு சாப்பாடு போடும்போது உனக்கு வேற்றுமை இல்லாமல் நான் கடவுளுக்கு போடுறேன் அப்படின்னு நினச்சி போட்டால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஜாதி சொந்தம் பந்தம் எதுவும் தெரியாது.
தெரியாது.
ஆனால் நீ அந்த சாப்பாடு போடும்போது மனுஷன்ட்டினா சொந்தக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எல்லாருக்கும் வந்துடும். கொஞ்சம் வசதியான ஒரு ஒரு பிரேஸ்லெட்டு போட்டுன்னு ஒரு செயின் போட்டணுன்னா அவரை கை பிடிச்சிட்டு போய் உள்ளே உட்கார வச்சு போடுவேன்.
ஆமா. ஆமா.
என்ன மாதிரி இப்படி வந்துட்டா நடு ரோட்டில் பிழிஞ்சு தூரம் இருந்து போடுவேன். இந்த வேற்றுமை வரக்கூடாது.
வரக்கூடாது.
வரக்கூடாதுன்னா நீ கடவுளுக்கு போடுறேன்னு நினச்சிக்கோ, அந்த வேற்றுமை வராது அப்படின்னு சொல்கிற. இதை தான் மகான்களும் சொல்லியிருக்கிறாங்க. உடல் அவசியம், உடல் இருந்தால் தான் உத்தமம் இருப்பான்.
ம். ஆமா.
ஆனால் இந்த உடல் அவசியம்னு போட்டு நீ கண்டதை போட்டு அடைக்கக்கூடாது. இல்லை,
அடையக்கூடாது.
பராமரிக்கணும், நிச்சயமாக பராமரிக்கணும்.
ஏன்னா கடவுள்ன்றது ஒரு சுத்த பொருள். நீ அதை அடைய போறேன்னு சொன்னா நீ முதல்ல சுத்தமாயிடணும். நீ கண்ட கவுச்சு கர்மாந்திரத்தெல்லாம் துண்ணு போட்டு கடவுளை நான் கும்பிட்றேன் நீன்னா அருவருப்பா இருக்கும் உன் மனசு, இயற்கையாகவே வந்துடும். அதனால அந்த இறைவனை வழிபடும் போது சுத்தமாக வழிபடணும், உடலை பாதுகாக்கணும். ஏன்னா உத்தமாக இருக்கிறான், இது ஒரு ஊடு மாதிரி. இதுக்கு தானே சொன்னார், காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாராம் கொயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா. இது ஓடு தானே இது இல்லை?
ஆமாம்
இது எதுக்கானா உதவுமா? ஒரு ஆடு செத்து போச்சுன்னா அதை ஆடு அறுத்து கறியாக்கிடுவான், தோலை உரிச்சு மோளத்துக்கு வச்சிருவான்.
ஆமாம்
மாடு செத்து போனாலும் அப்படிதான்.
ஆமாம்
ஆனா இவ்வளோ உயர்ந்தவன் செத்து போனா இது எதுனா ஒரு தோல் கட்டி அடிக்கிறான்னா டும்மு டும்முன்னு அடிக்கிறப்பா தனபால், ஏன் அடிச்சா என்னப்பா, இவ்வளோ உயர்ந்தவனாச்சே. ஆனா அடிக்க முடியாது. ஏன்னா நைனா நைனான்னு காலில் விழுவான் துட்டுன்னு துட்டுன்னா.
ஆ
நைனா கையில் துட்டுன்னா ஒரே உதவ வைப்பான். ஆனா நைனா நைனான்னு கும்பிட்டவன் செத்து போனோடனே எப்பமா எடுக்கிறது அப்படின்னுவான்.
ஆமாம்
இல்லை, அவ்வளோ உதவாத பொருள் இது.
ஆமாம்
ஆனா இதுக்குள்ளதான் உத்தம இருக்கிறான்.
உத்தமன் இருக்கான்.
அதனால இதை பராமரிப்பு பண்ணிக்கோ. பராமரிப்பு பண்றேன்னு கண்டதை வச்சுன்னு அது கொட்டாத, குப்பையில கொட்டுற மாதிரி அது கடவுள் தானா வெளியே போக ஆரம்பிச்சிருவான்.
ம் ம்
அப்புறம் நீ அனாதி ஆயிடுவ அப்படின்றது மகான்கள் சொல்லிக்கிறாங்க.
ம்.